தெருவில் நடக்குது ஒரு வருஷமா மாநகராட்சி இந்த மனு கூட்ட அங்கே இங்கேயும் அலையிறேன் பதில் இல்ல ஒரு கடைக்காரன் கூட வரமாட்டேன்றா பயப்படுறான் வலசாக்கு பதிவில் இருக்க ஒரு ஒரு கடைக்காரன் கூட பயப்படுறாங்க வந்தா எங்க கடை சீல் வச்சிருவாங்க அப்படின்ட்டு அப்ப எங்களை கைது பண்ணுங்க அப்புறம் எதுக்கு சங்கம் அப்புறம் எதுக்கு வியாபாரம் அப்புறம் எதுக்கு முதலமைச்சர் அப்போ இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க எங்ககிட்ட பிடிங்கிதான் மகளுக்கு அஞ்சாயிரம் தரணுமா அப்படின்ற கேள்வி எழுது இன்னைக்கு இதுக்கு பதில் தெரியலன்னா நாளைக்கு இந்த இடத்துல ஆயிரம் வியாபாரிகளை திருட்டி நான் இந்த லாக் பண்ணுவேன் நான் இப்ப ஓபன சொல்லிட்டேன் இன்னைக்கு அவங்க இன்னைக்கு பதில் சொல்லணும் நாளைக்கு வளசரவாச நகராட்சி அலுவலகம் ஆயிரம் வியாபாரம் முற்றுகையிடுவேன் அது என்ன பண்ணுவோம் அவங்க பண்ணிக்கிட்டோம் கைது பண்ணா கைது பண்ணிக்கிட்டோம் வாழ் வாழ்க சுதேசி வணிகம் வளர்க இந்த மண்ணுக்கு நீதி கொடுக்கல இது கண்டிப்பா முதலமைச்சருக்கு போனோம் முதல்வருக்கு அவ பெயர் ஏற்படுத்துறது அவர் கிடையாது அவர் சிறப்பான திட்டங்களை கொடுக்கிறாரு இது போன்ற அதிகாரிகள் மிரட்டி முதல்வருக்கு அவப்பையத்துறாங்க ஓட்டுவாங்க எப்படி ஓட்டு கேட்பாரு வியாபாரிகிட்ட இப்ப எங்களுக்கு முதலமைச்சர் எப்படி ஓட்டு கேப்பாரு நான் மக்கள் அஞ்சாயிரம் கொடுத்தா அந்த அஞ்சாரம் எங்க இருந்து மிரட்டி கொடுக்குறீங்களா அதனால தயவு இதுக்கு விடுவோம் இல்லைன்னா நாளை காலையில அதிகாலை எத்தனை மணிக்கு ஒன்பது மணிக்கு வந்துடும் ஒன்பது மணிக்கு கண்டிப்பா நகராட்சி நான் போட்டு போடுவேன் அது வரலையே இருபது நிமிஷம் வந்து உட்காந்துருக்கேன் நாய் மாதிரி உட்காந்துருக்க காவல்துறை வந்து யாருமே வரலையே உள்ள இருந்து எட்டி பாக்கலையே அப்ப அந்த அளவுக்கு அலட்சிய

அங்க வரது ஒரு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கடையில இருந்து ஒரு வியாபாரி கூட வரதுக்கு பயப்படுறாங்க ஏன் பயப்படுறாங்க தெரியுமா ஐயா நீங்க போயிருவீங்க நாளைக்கு கடை வந்து என்ன பண்ணுவீங்க கடை என்ன இப்படி ஃபைன் போடுவீங்களா நீங்க ஃபைன் போட மாட்டீங்களா இப்படி பயமுறுத்தி வியாபாரி பயமுறுத்தி மண்ணின் மக்களை பயமுறுத்தான் பண்ணுவீங்களா என்ன பண்றேன்னு தெரியல எங்க நியாயம் என்ன தெரியல இல்லன்னா நாளைக்கு வாசல்ல சாகும் முறை உண்ணாவது உக்காரம் சார் இப்போ எங்களுக்கு அதிக என்ன பேச ஆலோ பண்ணுங்க சார் இல்லைன்னா நாளை கண்டிப்பா பண்ணுவேன்